அன்பான மக்களே, நம்மளோட விஜய் கிட்ட இருந்து வேலை பார்க்குறாரு இல்லையா நம்மளோட ஐயப்பன், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு செம்ம போஸ்ட் போட்டிருக்காருங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விஜயோடையும் நின்று ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, இந்த பக்கம் நிவீன் பசுபதியோட நின்று ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. நிறைய பிக்சர்ஸ் வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் வந்து விஜய் வந்து மாஸ்கோட தான் இருக்கார். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி அவர் மாஸ்கோட தான் சுற்றிட்டு இருக்காரு. தலைமறைவாக இருக்கிற மாதிரி மாஸ்கோடையே வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு அப்படிங்கிறதான். இப்போ ஆஃபீஸ்க்கு கூட மாஸ்கோட தான் வராரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ எக்ஸிபிஷனில் வந்து காவேரியை மாஸ்க் போட்டு தான் வந்து பார்க்குறாரு. அதே மாதிரி பசுபதி கூடயுமே வந்துட்டு மாஸ்க் போட்டு தான் வந்து அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படின்னு வாட்ச் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது செம்ம இன்ட்ரெஸ்டிங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜயோட இதவே ட்ராக்கவே மாற்றி கொண்டு போயிருப்பாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மாஸ்க் போட்டுட்டு அவர் என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. எனக்கு விஜய் மாஸ்க் போட்டுட்டு வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு இல்லையா, அது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குங்க. இதை பார்க்குறதுக்கு நான் ரொம்பவே வெயிட் பண்ணுறேன், எந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜயை சூப்பராக வந்து காட்டுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது. விஜய் வந்து மாஸ்க் போட்டுட்டு வந்து பசுபதியை வந்து பண்ணுறது, அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ்க்கு வர்றது, இப்போ காவேரியை போய் பார்க்குறது, நிவீன்கிட்ட போய் பேசுகிறது எல்லாமே வருது அப்படின்னு நமக்கு தெரியும். ஐயப்பன் வந்து சூப்பராக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை பார்க்கும்போது நல்லாயிருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது அப்படிங்கிறதான். பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு சரிங்களா? இப்போ பசுபதியை வந்து விஜயை பார்க்காமையே வந்து பசுபதி இருந்தார் அப்படின்னா வந்து சூப்பராக இருக்கும்ல. இந்த போக்கிரி படத்தில் வந்து ஒரு லாஸ்ட் சீனை வந்து அந்த போலீஸை வந்து நம்மளோட விஜய் சார் வந்து அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது மாதிரி இந்த விஜய் வந்து சூப்பராக வந்து பசுபதியை பயங்கரமாக பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. பாப்பா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு சரிங்களா? செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க மகாநதி. நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் கிடையாது, அவங்களே வேறு எதை கிரியேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர், செம்ம அல்டிமேட்டு. எனக்கு நான் இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் பார்க்குறதுக்கு, எப்படா என்னடா பண்ண.